Hi, this is Sangeetha. நான் திருவான்மியூர்லேருந்து வரேன். நான் எப்படி இந்த கிளாஸ் வந்து நான் பார்த்தேன்னா, ஆன்லைனில் தான் நான் ரிவ்யூ பார்த்து நான் இங்கே வந்தேன். எனக்கு டைமிங் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருந்ததுனால நான் இங்கே வந்து ஜாயின் பண்ணேன். எனக்கு குழந்த இருக்கிறதுனால எனக்கு வந்து இந்த டைமிங் தான் அந்த டைமிங் தான் சொல்லிட்டு என்னால் போக முடியாதனால, இது ஃப்ளெக்சிபிளாக இருந்ததுனால இந்த டைமிங்க்கு வந்து நான் இந்த கிளாஸ் வந்து நான் ஜாயின் பண்ணேன். நான் வந்து 3 லெவல் கோர்ஸும் நான் வந்து இங்கே முடிச்சிருக்கேன். பேசிக், அட்வான்ஸ்டு, அப்புறம் வந்து தேர்ட் லெவல் கோர்ஸும் நான் முடித்தேன். அது 2 மந்த்ஸில் நான் வந்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கும் எனக்கு 2 மந்த்ஸ் ஆகிடுச்சு. நீங்கள் வந்து தினமும் பண்ணுறனா கூட சீக்கிரமாக கூட முடிக்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. இங்கே டைமிங் வந்து காலையில் 10:30 to night வரைக்குமே எடுப்பாங்க. அதனால் குழந்த இருக்கிறவங்க கூட நீங்கள் வந்து தாராளமாக குழந்தைய கூப்பிட்டு வந்து கூட நீங்கள் வந்து கற்றுக்கலாம். அந்த அக்கா நல்லா தான் சொல்லி தருவாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இருக்காது. நான் ஆரி முடிச்சுட்டு அப்படியே கண்டினியூஸாக அப்படியே நான் டெய்லரிங்கும் நான் வந்து அப்படியே இப்போ கற்றுக்கிட்டு இருக்கேன். அதனால் இப்போ 4 ப்ளவுசஸ் நான் போட்டுட்டேன். 5th blouse நான் வந்துட்டுருக்கேன். அதுக்கடுத்து நான் இதில் என்ன ஸ்டிச்சஸ் இப்போ நான் இதில் வந்து என்ன ஸ்டிச்சஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இங்கே ஃபெதருக்கு வந்து கட் பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் அவரோட இதுக்கு தலப்பாக்கு வந்து கட் பீட்ஸு, சுகர் பீட்ஸு, இங்கே வந்து ஸ்டோன் ஒட்டிட்டு அங்கே ஃபுல்லாக சுகர் பீட் கொடுத்துட்டு இங்கே வந்து லாங் அண்ட் ஃப்ரெஞ்ச் not, இது லாங் அண்ட் ஷார்ட் வந்து செயின் போட்டிருக்கேன் ஹேருக்கு. அதுக்கப்புறம் இது ஃபுல்லாகவே வந்து தாம்பூர் ஒர்க் போட்டிருக்கேன் ஃபேஸுக்கு எல்லாமே. அதுக்கப்புறம் இங்கெல்லாம் வந்து ஜர்தோசி ஒர்க் வந்து கொடுத்துருக்கேன் செயினுக்கு எல்லாமே ஜர்தோசி. மாலைக்கு வந்து ஃப்ரெஞ்ச் not கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் கைக்கெலாம் வந்து 8 mm பீடு அந்த மாதிரி பீட்ஸ் வச்சு வளையல் மாதிரி பண்ணியிருக்கேன். அப்புறம் ஷால்க்கெலாம் வந்து எல்லாமே வந்து இது த்ரெட் ஒர்க் தான் பண்ணியிருக்கேன். ராதைக்கு வந்து ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க் தான் கொடுத்துருக்கேன், தாம்பூர் ஒர்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே இது லாங் அண்ட் ஷார்ட் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் மாலைக்கும் வந்து ஃப்ரெஞ்ச் not கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த 8 mm பீட் வச்சு இது பண்ணியிருக்கேன். அப்புறம் ஜர்தோசி ஒர்க் கொடுத்துருக்கேன். இதுக்கும் வந்து 8 mm பீட் வச்சு இது கம்பல் மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். இங்கெல்லாம் வந்து ப்ளவுஸ்க்கெலாம் வந்து லாங் அண்ட் ஷார்ட் வந்து இது ஒர்க் கொடுத்துட்டு அதில் வந்து கிளிப் ஸ்டோன்ஸ்லாம் ஒட்டியிருக்கேன். இதுக்கும் சாரீக்கும் அப்படி தான் வந்து கிளிப் ஸ்டோன்ஸ்லாம் அங்கங்கே ஒட்டிட்டு மற்ற எல்லாத்துக்குமே இது கொடுத்துருக்கேன். அப்புறம் இங்கே கொஞ்சம் வந்து கட் பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க.
அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் not போட்டிருக்கேன்.
அப்புறம் ஃப்ரெஞ்ச் not போட்டிருக்கேன். இங்கே ஃபுல்லாகவே மாலைக்கு வந்து ஃப்ரெஞ்ச் not போட்டிருக்கேன்.
நல்லா இருக்கு.
அவ்வளோதான். பவானி ஆரி கிரியேட்டிவ்ஸ்க்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய ப்ராஜெக்ட் ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.